வணக்கம் நான் இந்த மேடையை நான் எனக்காக கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன் சாரி நான் ஏன்னா என்னோட சக்ஸஸ் மீட்டுக்கு நான் வரலை ஷூட்டிங்ல இருந்தால் அதற்கு காரணம் வந்து காளி வெங்கட் சார் தான் அவர் கூட தான் ஷூட்டில் இருந்தேன் அந்த தேதிகளை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் தான் அந்த தேதிகள் எழுத்து கத்தா சொன்னாங்க அதனால் நான் சார் கூட நான் இருந்தே ஆகணும் அதை கலை ப்ளீஸ் பிஹேவ் ஸோ எனக்கு நீங்கள் கொடுத்த அந்த சக்ஸஸ் வந்து ஒரு சப்போர்ட் வந்து உண்மையிலேயே என் கெரியரில் நான் ஒரு பதினாலு வருஷமாக சினிமாவில் இருக்கேன் அந்த நீங்கள் எழுதின ஒரு ஒரு ரிவ்யூவும் எனக்கு வந்து அவ்வளோ டச்சிங்காகவும் ரொம்ப பர்சனலாகவும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காகவும் இருந்தது நான் இன்னும் தைரியமான வேலைகளை நான் செய்கிறது கரெக்டு தான் நான் போய்கிட்டே இருக்கலான்ற ஒரு தைரியத்தை கொடுத்தது அதற்கு மிகப்பெரிய நன்றி இரண்டாவது நன்றி வந்து நான் காளி வெங்கட்க்கு சொல்லணும் ஏன்னா இந்த மாதிரி அவர் சொன்னார் இந்த மாதிரி மெட்ராஸ் மேட் ஒரு இது வச்சுருக்கோம் ட்ரைலர் டாச் வாடா அப்படின்னு நான் காலிக்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி நான் ப்ரெஸ் எடுத்துக்கு முன்னாடி மீட் பண்ணல என் ப்ரெஸ்ஸுக்கே நான் போகல இது போனேன் எப்படி இருக்கும் நீ வா நான் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன் இதை நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு இந்த ஸ்டேஜ் எனக்கு கொடுத்தே காலி தான் கேட்டோம் அண்ட் சார் இந்த படம் பிளாக் பஸ்டர் டோன்ட் வெரி நான் ஷுவராக சொல்கிறேன் இந்த படம் பிளாக் பஸ்டர் ஏன்னா நான் இன்னும் படம் பார்க்கல இதற்கான மூன்று காரணங்கள் நான் சொல்கிறேன் ஒன்று எஸ் ஆர் பிரபு சார் வைக்கிறக்காரு ஏன்னா கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒன்று வாங்குவாங்க செகண்ட் நாங்களே ட்ரைலரையும் பார்த்தோம் சாங்ஸும் கேட்டோம் எல்லாமே ரொம்ப அபாரமாக இருந்துது மூன்றாவது ஒரு படம் நம்ம ஷூட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டப்பிங் வேலைகள் முடிச்சுட்டு நல்ல ஒரு படம் பண்ணியிருக்கோன்னா நம்மளுடைய பாடி லாங்குவேஜ்லேயே நமக்கு தெரிஞ்சிடும் என்ன நம்ம பண்ணிருக்கோம் அப்படின்னு காளி வெங்கட் சார் கூட ஒரு ஒன்றரை மாசமா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ப்ராஜெக்டுக்காக ஆணவத்தின் உச்ச கட்டத்தில் சுத்திக்கிட்டு இருக்கேன் அதாவது இப்படி இப்படிதான் இருக்கு அப்படின்னா இல்லை மெட்ராஸ் மேத்தி சரி சரி அப்போ படம் பிளாக் பஸ்டர் அதனால் இப்படி இருக்கார் போலன்றதுக்காக இன்னும் எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்கிறது என்னென்னா இவர் வாழ்கிற இந்த நாட்களில் நம்ம போது நமக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப அர்த்தப்படுது காளி சார் இருக்கிற இந்த டைமில் ப்ளஸ் ஷூட்டிங் டேஸில் காளி சார் இருந்தார்னா ஏன் ரொம்ப நல்லா இருக்கும்டா நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க எனக்கு தெரியும் நீங்கள் காளி சார் இருந்த படங்களில் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க ஏன்னா நம்ம தமிழ் சினிமா ஆரம்பித்து ஒரு அஞ்சாறு தலைமுறையாக டிஜிட்டலுக்கு முன்னாடி ஃபிலிம் எப்படி இருந்தது அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது இந்த எல்லா ஸ்டோரிஸும் ஒரு மூத்த நடிகராக அவர் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார் ஸ்டேஜ் தாண்டா சாரி காலி ஸோ எல்லா ஒரு அறிவுரையும் நம்ம கொடுத்துட்டே இருப்பாரு அந்த காலத்தில் நாங்கள் என்ன சாப்பிடுவோம் நைட்டில் எட்டி தூங்குவோம் அந்த லெவலில் போயிட்டு இருப்பாரு ஸோ இந்த அறிவுரை இப்போ யாருமே இதெல்லாம் ஷேர் பண்ணுறது கிடையாது இது ஒரு சக நடிகர்களுக்கு யாருமே இதெல்லாம் கொடுக்கறது கிடையாது அதை எங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே மிகப்பெரிய நன்றி சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டேன்னு நினைக்கிறேன் காலி நீங்கள் வந்து கொண்டாடப்பட வேண்டியவர் ஏன்னு உங்களுக்கே தெரியும் நான் இது மூலமாக ஐநா சபைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் இந்த வருஷத்துக்கான நோபல் பிரைஸ் காளி வெங்கட் கொடுத்தே ஆகணும் ப்ளீஸ் உங்கள் குழுவிற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும் காளி சார் நன்றி சார் ரொம்ப தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் சார் கூப்பிடுதா இனிமேல் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷம் நம்ம இந்த படத்தில் நடிக்கல பட் ஆனால் நம்ம படத்தோட ஒரு ஆடியோ லான்ச்சு வந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் லான்ச்சு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஏன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு இல்லை யாரை பார்த்தாலுமே வந்து இந்த படத்தில் நடித்த மாதிரி இல்லை சின்ன படம் பெரிய படம் இல்லை அது சொல்லிட்டாங்க சாம்சா ரொம்ப அழகா ரிலீஸ் அன்னைக்கு தான் இந்த ப்ரீ ரிலீஸ் இந்த விஷயம் எல்லாமே பிஸ்னஸ் எல்லாமே ரிலீஸ் சார் அன்னைக்கு தான் கண்டென்ட் முடிவு போனோம் இது எது பயங்கரமான படம் இது பயமான படம் இல்லைன்னு ஸோ இது ரொம்ப நல்ல படமாக தெரியுது நான் ரெண்டு மூணு தடவை பார்க்க சான்ஸ் கிடச்சி மிஸ் பண்ணிட்டேன் சாரி நான் சீக்கிரம் பார்த்துறேன் கார்த்தினா எனக்கு ஏன்னா ரூபன் சார் வந்து எனக்கு ரூபன் சார் ரொம்ப ஃப்ரெண்டு ஸோ நல்ல படன்றது வந்து ரிலீஸுக்கு முன்னாடி எப்படியாவது ஒரு விதத்தில் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எங்கேயாவது ஒரு டாக் வந்துடும் எங்கள் இந்த மாதிரி ஒரு படம் வந்து பண் மேக்கிங்கில் இருக்குதுங்க நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு அப்படி தான் நான் மெட்ராஸ் மேட்னியை பற்றி கேள்விப்பட்டேன் ஸோ அப்புறந்து ரூபன் சார் சொல்லிட்டே இருப்பார் இதை பற்றி ஸோ வாழ்த்துக்கள் பிரபு சார் ஆல்வேஸ் நான் ரெண்டு நாள் மணி கூட பிரபு சார் மீட் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக ஒரு இடத்துல நின்று தான் சொன்னேன் அவன் கூட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் தாங்க அவர் யாருன்னே ஒரு காமன் ஃப்ரெண்டு தெரியல அதான் சொன்னேன் எங்க இவர் எவ்வளோ பேர் உருவாக்கினவர் தெரியுமா நிறைய பெரிய படங்கள் பண்ணவர் நிறைய பெரிய பெரிய படங்களை சின்ன சின்ன படங்களை சப்போர்ட் பண்ணி பெரிய படங்களை ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு சொன்னேன் ஸோ தேங்க்யூ சார் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப சூப்பரான விஷயம் ஏன்னா இன்றைக்கி படம் எழுத ஆரம்பிக்கும்போதே இந்த படம் யார் வாங்குவா எங்கே பிஸ்னஸ் ஆகும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு யோசிக்கிறாங்களே இந்த கதைக்கு யார் தேவை யார் நடிக்கணுன்றதை மீறி இதெல்லாம் தான் ஃபஸ்ட் ஆஸ்பெக்டாக வருது அப்படி இருக்கும்போது கதைக்கு ரொம்ப தேவையான ஏன்னா ஒரு கதைக்கு வந்து முகங்கள் கதாபாத்திரங்கள் ரொம்ப முக்கியம் அதுக்கேற்ற மாதிரி அந்த கதைக்கு என்ன டிமாண்ட் பண்ணுறோ அதை வச்சுக்கிட்டு ஓகே நான் நல்ல என் கதையை நம்புறேன் என்னோட கிரியேஷனை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தயாரிக்க வந்த ப்ரொடக்ஷன் தான் நம்ம ஃபர்ஸ்ட் பெரிய வாழ்த்துக்கள் சொன்னோம் ஏன்னா அந்த மாதிரி ஏன்னா இனி எல்லாருமே ஃபர்ஸ்ட் டே வந்து எல்லாரும் எவ்வளோ பெரிய டேரக்டர் எவ்வளோ பெரிய ஆக்டர் ஆனாலும் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு படம் ஒன்று வந்துருக்கோம் ஃபர்ஸ்ட்டு வாய்ப்புன்னு ஒன்று வந்துருக்கோம் அப்படி இருந்தவங்க வந்து பெரிய ஆளாக இருப்பாங்க அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் அது ஃபர்ஸ்ட்டாக சாரி இந்த டேரக்டர் ஆனா மாட்டோம் அப்புறம் சில பேருக்கு ஃபஸ்ட்டாக இருக்கலாம் மற்றபடி எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ அந்த மூவி வில் டிசைட் அப்புறம் காலியான உன்ன பற்றி பேசுகிறேன் சரி நான் கண்டிப்பாக வந்தேன் காலையில் வந்து எங்கள் கலைத்துறை தந்தை என்னடா ரமேஷ் அப்படிதான்ண்ணா நம்ம பெரியப்பா எங்கள் பெரியப்பா மாதிரி அவர் அதாவது எங்களுக்கு ஷூட்டிங்கை விட அவர் என்டர்டெயின்மெண்ட் வந்து ஆஃப்டர் ஷூட்டிங்னா ஆறு மணி மேலே பாடுவார் ஆடுவார் மெமிக்ரி பண்ணுவார் அரார ஏதோ சொல்லுவார் நிறைய பேசுவார் அதாவது ஜபம் பண்ணுவார் அதாவது நீங்கள் ஒரு கதா யாராக இருக்கலாம் எந்த எந்த மனிதர்களுக்கு அதே மாதிரி நிறைய கதைகள் சொல்லுவார் அவர் ஊர்ல வந்து ஒரு வரையல் தாத்தா ஒரு கதை சொல்லியிருக்காரு எனக்கு நான் அத படமா பண்ணுனான்னு சொல்லலாம் சொல்லியிருக்கேன் அவ்வளவு பியூட்டிஃபுல்லான அவருக்குள்ள ஒரு பெரிய லைஃப் இருக்கு பட் இவ்வளோ சின்ன அறுபது வயசில் இவ்வளோ ஞானன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் சூப்பர்னா அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்ல வருதுன்னு நினைக்கிறேன் ரொம்ப காலிய நான் நடிச்சாலே இப்ப இந்த படம் ட்ரெய்லர் நம்ம பார்க்கும்போது வந்து ஏதோ இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்குற ஒரு அக்கா நம்ம ஒன்னும் படம் ஃபுல்லா பார்க்கல பட் ஸ்டில் நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன ஃபீல் வரும்ல அப்படி இருக்கும்போது இது வந்து ஏதோ நம்ம அந்த அந்த ஏரியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது ஏன்னா அது எனக்கு தெரிஞ்ச ஐ திங்க் த கேரக்டர்ஸ் அந்த முகங்கள் வந்து ரொம்ப அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக செலெக்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருமே சான்ஸ்னாலும் சொல்ல வேணாம் எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருக்காங்க அப்புறம் காளிதாஸ் மேடம் எங்கள் மம்மி நட்சத்திரம் நகர் இதில் நடித்தோம் சூப்பர் எல்லாருமே ரோஷினி தேகன பாட்டு சூப்பராக இருந்தது கேசிய நானும் ஆல்ரெடி ஒரு சாங் ஒர்க் பண்ணியிருக்கோம் கங்க்ராட்ஸ் கங்கிராட்ஸ் டூ கேமராமேன் அது அது ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு வார்த்தை சொன்னார் இந்த மாதிரி சினிமாக்காக ஒரு ஷார்ட் வச்சு ஆக்டர் நடின்னு சொல்லலாம் இல்லாமல் நான் நடிக்கிறத வச்சு அவர் பிடிக்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டருக்கு ஒரு ஃபீல் இருக்கும் ஏன்னா அது சொன்ன மாதிரி சினிமா வந்து ஒரு பியூர்லி டேரக்டர்ஸ் மீடியம் ஏன்னா நம்ம பயங்கரமாக உழுதுவுந்து நடிச்சா கூட டக்குன்னு ஒரு ஒரு நாய்க்குட்டி க்ளோஸ் அப்ஸ்ட்டு போயிடலாம் அது பிரச்சனை கிடையாது ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது பியூட்டிஃபுல்லாக கேப்சர் பண்ணுறது ஒரு கேமராமேனோட பெரிய ஒர்க் வாழ்த்துக்கள் ப்ரோ சூப்பர் எல்லாருக்குமே அண்ணா ப்ரொடியூசர் இந்த மாதிரி கண்டிப்பாக நிறைய படங்கள் பண்ணுங்க நியூ கமர்ஸ்க்கு கொடுங்க எல்லாரும் நிறைய நல்ல கதைகள் வரணும் நல்ல படங்கள் வரணும் வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் யாரையா மிஸ் பண்ணியிருந்தா வெரி சாரி அண்ட் சொல்லி மேம் உங்க வர்க் ரொம்ப பிடிக்கும் சூப்பர் கங்கராட் டு ஆல் சூப்பர் லைக் அந்த படத்தை கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணலாம் பெரிய ஆகலாம் லவ் யூ ஆல் தேங்க்யூ ஏன்னா அப்பாவும் அவர் ரெண்டு வாழ்கிட்ட பேசிக்கிட்டேன் சரி ஓகே சார் எல்லாருக்கும் வணக்கம் அப்புறம் எல்லாருக்கும் நன்றி யாரு வந்துட கூடாதுன்னு நினச்சோம் அந்த ரெண்டு பேரும் வர வச்சுட்டாங்க இவனுக்கு வேணால் தெரியாமல் தான் அந்த நிகழ்ச்சி நடக்குன்னு நினச்சேன் அபிஷேக் வேறே எனக்கு சர்ப்ரைஸ் ஏயா இப்படி ஒரு சர்ப்ரைஸாக வந்து கொடுப்பான் நீ காலையில் தான் சொல்கிறேன் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு முக்கியமான ரெண்டு செலிப்ரிட்டிஸ் வராங்க உங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்கேன் ஐயையோ அப்படின்னு இவங்க தான் நினச்சா கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் மேரே சொல்லிட்டேன் ரொம்ப பெருமையாக தம்பி உங்களோட ரெண்டு பேர் போட்டோ என்கிட்ட இருக்கு மறந்துடாதீங்க அதை உங்களுக்கும் அனுப்பிச்சி வச்சுருக்கிறேன் இன்னும் பத்திரமா அதை லைவ் போட்டு வர வச்சுருக்கிறேன் எப்போ வேணாலும் மீடியாவில் போஸ்ட் பண்ணிடுவேன் தெரிஞ்சுக்கோங்க சோசியல் மீடியாவில் அதை மனசில் வச்சுட்டு பேசுங்க இனிமேல் மேடையில் பேசினேன் என் வயசை பற்றி இல்லாமல் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க இருக்கட்டும் ஏண்டா ஒரு எதார்த்தமாக ஒரு அப்பா ஒரு கொடுத்தாங்கன்னு வெள்ள அடிச்சுட்டு நடிச்சா உடனே எனக்கு அறுபது வயசுன்ற ஒருத்தன் ஒரு தம்பத்தெட்டு வயசுன்றான் தம்பி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிடும் இல்லை இருக்கு நான் வெயிட் பண்ணுறேன் ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த ஃபோட்டோவை நான் போடுறேன்டா இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்கும் லவ்யூடா ஐயோ அதுவே பயமாக இருக்குது என்ன பண்ண போகிறான்னு தெரியல ஏன்னா அந்த ஃபோட்டோ வந்து ஒரு அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு எடுத்த ஃபோட்டோ அப்போ யோசித்து பாருங்கள் எப்படி இருப்பாங்கன்னு அதில் நானும் உள்ளே இருக்கேன் அதனால தான் அந்த போட முடியலைன்னு எப்போயோ போட்டு மாட்டி விட்டுருப்பேன் ரொம்ப ஒரு உற்சாகமான ஃபோட்டோ அது முதல்ல எஸ்ஆர் பிரபு சார் ரொம்ப நன்றி ஏன்னா ஒரு படம் வந்து இது எப்படிப்பட்ட படம்ன்றத நீங்கள் வாங்கினோன்னே எல்லாருக்கும் அது அது தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் ஸோ எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை முதல்ல வந்திருக்கும் அதுக்காக முதல்ல உங்களுக்கு நன்றி சார் ஏன்னா நீங்கள் நல்ல படங்களை சப்போர்ட் பண்ணுவீங்க அந்த வகையில் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி மற்றபடி சத்யராஜ் சார் அவர் இங்கே அன்றைக்கி வரல அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா படம் நாங்கள் ஒரு முடிகிற ஸ்டேஜில் தான் வந்து டைரக்டர் வந்து அப்ரோச் பண்ணார் எந்த தயக்கமும் இல்லாமல் படத்தில் கொஞ்சம் எடுத்து வரைக்கும் போட்டு காமிச்சு அவர் பார்த்துட்டு அவர் பிடிச்சி இது நடித்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி சார் இந்த மேடையில் உங்களுக்கு அப்புறம் வடிவேல் சாருக்கு ரொம்ப நன்றி ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் நடிக்காமல் முதல் முறையாக பாடுறாருன்னு நினைக்கிறேன் ஸோ அது அது வந்து எங்களுக்கு கிடச்ச ஒரு பெரிய வாய்ப்பாக நினைக்கிறோம் நாங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் சார் அப்புறம் வந்து நிறைய நிறைய பேர் விட்டுட்டேன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரியும் நினச்சிருங்க அபிஷேக் ராஜா எனக்கு இந்த படத்துக்கு வந்து கனெக்ட் பண்ணி விட்டு தான் வந்தான் ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஐயோ ஒரு கதை ஒன்று கேட்கணும் எப்படின்னு சொல்லுங்கள் நான் அந்த டேரக்டர் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்புறம் அந்த கதையை போய் கேட்டேன் ஆனால் அந்த கதை மீட்டிங் பாயிண்ட்டு அந்த இடமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா டைரக்டரோட வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தார் ஸோ ஒரு தயக்கம் இல்லாமல் வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு தொழில் சார்ந்த நான் பெரும்பாலும் நான் வீட்டில் யாரையும் கூப்பிட்டு சந்திச்சது இல்லை நான் வெளியில் எங்கேயாவது ஒரு பொது இடத்துல என்ன என்னோட அலுவலகத்தில் அப்படி தான் சந்திப்பேன் ஸோ வீட்டுக்கு கூப்பிடும்போது எனக்கு ஒரு நெருக்கம் இருந்துச்சு அதில் அப்போது ஃபஸ்ட்டு நான் போனது வந்து கொஞ்சம் தங்கிட்டு தான் போனேன் ஏன்னா இந்த இப்படி இந்த மெயின் லீடு அப்படின்லாம் சொல்லிவிட்டால் நம்மள இந்த குணசித்திர கதாபாத்திரத்துக்கு கூப்பிடாமல் போயிடுறாங்கன்னு ஒரு பயம் அதுக்காக பண்ணலாமா வேணாமான்ற ஒரு தயக்கம் தான் பட் இந்த படம் அப்படி மெயின் லீடு அப்படின்னு இருக்காது எனக்கு தெரிஞ்சுது எல்லா கேரக்டர்ஸும் ஒரு ஒரு பில்லராக இருக்கும் அந்த இந்த கதை அப்படி இருக்கும் அப்புறம் அந்த கதையை அவர் சொன்னார் அதுக்கப்புறம் எனக்கு அந்த பயம் தெளிஞ்சிருச்சு ஏன்னா அந்த ஒரு வழக்கமான ஒரு அந்த சினிமாட்டிக் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இல்லாமல் இது வேறு ஒரு ஒரு டைமெண்ட் அந்த கதை சொன்னார் அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஏன்னா அவர் ஒரே அந்த கதை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த கதையை நான் எழுதினேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார் ஏன்னா ஒரு அப்பா அந்த குடும்பத்துக்காக உழைச்சிட்டே இருக்காரு இது வரைக்கும் ரெகுலரான கதை தான் அவர் என்ன உணர்வை சொல்ல வந்தான்றது எனக்கு பயங்கரமாக நச்சுன்னு அப்படி அடிச்சிடுச்சு ஏன்னா ஒரு டீனேஜ் வரைக்கும் பசங்கள் வந்து ரொம்ப அந்த ஸ்பரிசத்தோடயே இருப்போம் அப்பா மேலே உருண்டு பிறண்டை விளையாடிக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு அந்த ஸ்பரிசத்தோடையே வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு அப்புறம் அது பையனோ பொண்ணோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அப்பாவோட உடம்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிப்பாங்க அப்போ அந்த அப்பா ஸ்பரிசத்தை மிஸ் பண்ணுவார் ஏன்னா பசங்களுக்கு தெரியாது பசங்களுக்கு அவன் அப்பா வந்து அது புரியு நினைக்கிறேன் அப்போது அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆமாம் இது வந்து அப்பா சொல்லவும் முடியாது எங்கன்னா இது வந்து அண்ணே நான் எப்பவுமே பெரும்பாலும் நேரம் எடுத்துக்க மாட்டேன் இன்றைக்கி ஒரு நாள் என்ன கடைசியாக வர கூப்பிட்டாங்க எப்படின்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஒரு எல்லிட் பீப்புள்ஸ் அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு வந்து அது ரொம்ப சாதாரணமாக அவங்களுக்கு அந்த ஸ்பரிசம் எப்போயுமே இருக்குதுன்னா அவங்களுக்கு அது ஒரு வேறுபாடாகவே இருக்காது அப்புறம் இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக அந்த அந்த டீனேஜ் தாண்ட தாண்ட அவங்க அந்த ஸ்பரிசத்துலேருந்து விலகுவாங்கன்றது நான் அனுபவிச்சுருக்கேன் எங்கள் அப்பா அதுக்கு ஏங்குனதை நான் பார்த்துருக்கேன் ஒரு பாயிண்டில் எங்கள் அப்பா வந்து ஃபேக்காக ஃப்ரெண்ட் ஆகிட்டார் ஏன்னா அவருக்கு தெரியும் எல்லாத்தையும் அந்த அந்த ஒரு வயசு அனுபவத்தை எல்லாத்தையும் இறக்கிட்டு இந்த ஸ்பரிசத்துக்காக என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிறார் ஸோ அது இந்த கதையை கேட்டு முடித்தோன்னே எனக்கு அது புரிஞ்சுது ஏன்னா நான் அவருக்கு என்ன கிட்டத்தட்ட அப்பா ஆகிட்டேன் அதனால் எனக்கு அது புரிஞ்சுது ஐயோ பிரபஞ்ச பூ கொண்டா வந்து அப்படி விலகி இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது அவங்க எனக்கு அது ரொம்ப இதாகிடுச்சு அப்புறம் அந்த கதையை சொல்லி முடித்தோன்னா ஓகே இதை நிச்சயமாக பண்ணிடணும் விட்டுறக்கூடாது அப்படின்னு நினச்சேன் கார்த்திகேயன் மணி சார் ரொம்ப நன்றி சார் இயக்குனர் படத்தோட இயக்குனர் அப்புறம் வந்து இந்த படத்தை பற்றி நான் நான் நிறையா பே பேச வரம்புல எனக்கு எனக்கு நான் அந்த படத்தை திரும்ப திரும்ப எவ்வளோ உள்ள ஊடுருவி பார்க்கும்போது எனக்கு ஒன்று மட்டும்தான் அந்த ஒரு வாசனை மட்டும் அடிச்சுட்டே இருக்குது அது வேற ஒன்றும் இல்லை எங்கள் அப்பாவோட சட்டையோட வாசனை அடிச்சுட்டே இருக்குது அது நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது சினிமா தேட்டரில் நீங்கள் அது மட்டும் தான் எடுக்க முடியாது நினைக்கிறேன் உணர்வுகள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் காட்சி இசை எல்லாமே கிடைக்கும் இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச அந்த வாசனை அடிக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படி அடிச்சதுன்னா அந்த படத்தோட சக்ஸஸ் நான் நினைக்கிறேன் ஏன்னா நான் அதை உணர்ந்தேன் அடிக்கும்போது உணர்ந்தேன் அது படம பார்க்கும்போது நான் அவன் அது வந்து அது ரொம்ப அபூர்வமாக நடக்கிற நிகழ்வு ஏன்னா ஒரு படத்துக்குள்ளேருந்து ஒரு வாசனை அடிக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வம் இந்த படத்தில் அது நடக்கும்னு நம்புகிறேன் ஸோ அதுதான் இந்த படத்தை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறது அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக ஒரு நல்ல படத்தை நீங்கள் விட்டுற மாட்டீங்கன்னு தெரியும் அந்த நம்பிக்கை தான் வழக்கமாக எல்லோரும் கேட்குற மாதிரியான கோரிக்கைகளாக நான் வைக்க விரும்பல நீங்கள் படம் பாருங்கள் நிச்சயமாக படத்துக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேச வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லோரும் வந்ததுக்காக முதல்ல ரொம்ப நன்றி அப்புறம் ஆனந்த் ஜிக்கு எங்கள் படத்தோட சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப எளிமையான சினிமாட்டிராஃபர் எப்படி இந்த கதை ஒரு கதைக்கு எப்படி துருத்திருக்கக்கூடாதோ ஒரு தடவை இதே தான் பாலமேந்திர சார் சொன்னார் ஒரு சினிமாட்டோகிராஃபியும் மியூசிக்கும் அப்படின்னா ஒரு ஒரு பார் என் திறமையைப்பார்னு வெளியில் துருத்தி தெரிஞ்சிடக்கூடாது அது அந்த கதைக்குள்ளே முங்கியே இருக்கணும் அதுதான் ஒரு தரமான சினிமெடாகிராஃபி அதுதான் ஒரு தரமான இசை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வச்சு சொல்லியிருந்தார் நான் அங்கே ஆடியன்ஸ் உட்காந்து கேட்டிருக்கேன் ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒர்க்கு ஆனந்த்ஜிக்கு வருது பால சாரங்கனோட ஒர்க்கும் அப்படி தான் இங்கேயுமே மிக இல்லாமல் ரொம்ப ஒரு இலையோடு இதோட அப்படி அழகான ஒரு இசை ரொம்ப அதுக்கப்புறம் எனக்கு அந்த பாட்டு இப்பவும் இப்போ கேட்கும்போதே வந்து கணக்கு கண்ணம்மா அந்த அந்த லைன் வரும்போது அது ஒரு நாள் என் வாய்ஸ் வச்சு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டே இருக்கிற அதை எடுத்து என்கிட்ட மட்டுமோ அதை கொடுத்துருக்கா நானும் பாட்டு பாடியிருக்கேன்னு வச்சுக்கோல்ல அவர் ஹரி சார் நம்ம வந்து ரொம்ப வருஷமாக பழகிட்டு இருக்கோம் இந்த படத்தை தான் எனக்கு தெரிஞ்சு சேர்ந்து ஒர்க் பண்ணி நான் நினைக்கிறேன் ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட ஒர்க் பண்ணதில் எஸ்ஆர் ப்ரொஃபஸருக்கு மீண்டும் நன்றி ஏன்னா நம்ம ஆர்டராக பார்த்துட்டே பேசிட்டு வர்றதுனால அது மிஸ் ஆகக்கூடாது ரோஷினி உங்களோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் ஒரு யதார்த்தமான நடிகை எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களோட நடிப்பு ஸ்னேகன் சார் உங்களோட பங்களிப்பு எங்களுக்கு வந்து எப்படின்னா கலையரசனாங்கலாம் சொன்ன மாதிரி நாங்கள் உங்களோட சேர்ந்து ஒரு பொணம்பு அதில் நீங்கள் எனக்கு அண்ணன் என் அண்ணன் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா நான் நிச்சயமாக உங்களோட சின்ன பயனு தான் நினைக்கிறேன் சார் இருந்தாலும் இருந்தாலும் நீங்கள் உங்களோட இந்த படத்தில் நீங்கள் எங்களோட இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் சார் ரொம்ப தேங்க்ஸ் செல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ தான் செல்லின்னு கூப்பிட்றதுக்கு எனக்கு தைரியம் வந்திருக்கு எனக்கு கூட போதெல்லாம் கொஞ்சம் ஏன்னா படத்துக்குள்ளே வேறு எந்த வகையான முத்த காட்சிகள் நெருக்கமான காட்சிகள் எதுவுமே இல்லை ஸோ அப்படி என்னும்போது நம்ம நெருங்கி பழகிறதுக்கும் வாய்ப்பில்லை ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்கிறோம் ஐயோ ஐயோ நான் கொஞ்சம் அண்ணாந்து பார்த்து பேசிட்டேன் சார் ஈவனு கீழே இருக்க அதாவது திருவிழாவிலலாம் இந்த கச்சேரி நடந்துகிட்டு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு கேரக்டர் எந்திரிக்க தெரியுமா நடுவில் அதை மாதிரி கூட்டு நடுவில் போட்டி வச்சு என்னை பேச வைக்கிறீங்க சரி அப்போ சொல்ல வந்து குறையும் சொல்லவே முடியாதுனா அப்படி அப்படி இருந்தேன் கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே இருக்கிற மாதிரியான எழுதிட்டார் டேரக்டர் சார் அதனால் அதனால அது அப்போ நான் வந்து மேடம்னே இருந்தேன் அப்புறம் வந்து ஒரு நாள் அவன் வந்து என்னை திட்டி நீ மேடம் சொன்னால் நான் உன்னை சாரனு தான் சொல்லுவேன் எப்படி நான் காலையில் கூப்பிட்னா நீ என்னை செல்லின்னு கூப்பிடு அவ்வளோதான் நீ என்னை செல்லியாக நினச்சா செல்லின்னு கூப்பிடு யாரோ ஒரு மேடம் நினச்சா மேடம் கூப்பிடுனாங்க சரி அனிதந்து நான் செல்லின்னு கூப்பிட்றேன் ரொம்ப மகிழ்ச்சி அவங்களோட விற்பனை ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருப்பேன் ஏன்னா நம்ம எப்படி இந்த வெள்ளையா இருக்கிறோம் போய் சொல்ல மாட்டான்ற மாதிரி நான் வேறு இதை பற்றி பேச வரல இருந்தாலும் சொல்லிடுறேன் மலையாள நடிகர்கள்னால் கொஞ்சம் அவங்க பயங்கரமாக நடிப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு தான் நம்ம நிறையா பழகிருக்கோம் அந்த படம் சுமாராக இருந்தால் கூட மலையாள படம் தான் அது சூப்பராக இருக்கும்னு நினச்சிக்கிட்டே போய் பார்க்குறது இருக்குல்ல அதுக்குன்னு ஒரு ரிவ்யூ இருக்குது ஸோ மலையாளத்தில் வந்து எப்படி பிடிக்கிறாங்க மலையாளத்தில் மாதிரி இருக்க நிச்சயமாக எல்லா ஊர்லேயும் இருக்குது அதில் நிறைய ஓடுற படம் நல்ல கண்டன படம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது அங்கேயும் சில சுமாரான படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன் நான் அந்த அந்த ஒரு சின்ன ஒரு பயத்துலேயும் தான் நான் அவங்களை அணைகினேன் ஏன்னா மலையாள நடிகர்லாம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஆனால் அவங்க ஆபீஸ்ஸும் பயங்கரமாக பண்ணாங்களா இல்லைன்னு சொல்ல எனக்கு என்னென்னா அந்த சவாலேருந்து அடுக்கி விழுந்துடக்கூடாது அது எப்படியாவது எதிர்கொண்டு அவங்களோட சேர்ந்து பயணிச்சிடணுன்ற ஒரு அந்த ஒரு டாஸ்க் இருந்தது அது இருந்தது ரொம்ப நல்லதாக இருந்துச்சு இன்னும் யதார்த்தமாக நம்ம அதை பண்ண முடிஞ்சிச்சு ரொம்ப நன்றி உங்களுக்கு விஷ்வா ரொம்ப தேங்க்யூடா உங்களோட உன்னோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஐயா எடிட்டர் ஐயா பேச மாட்டார் அவருக்கு வேறு கை மட்டும் தான் வேலை செஞ்சுட்டே இருக்கும் அவர் சொன்ன மாதிரி அந்த ஃபர்னிச்சராகவே ஆகிட்டார் அந்த ஆஃபீஸில் நீங்கள் ஃபீல் போனால் ஒரு ஓரமாக ஒட்டிக்கிட்டே இருப்பார் அவருக்கு மகிழ்ச்சி கீதா மேடம் ரொம்ப நன்றி மேடம் உங்களோட ஒர்க் பண்ணுது உங்கள் டைமிங்லாம் பயங்கரமாக இருக்கும் இந்த படத்தில் உங்கள் அந்த மாதிரி ஸ்டைலில் பண்ண விடாமல் ஆனால் அவர் ரொம்ப யதார்த்தமான ஒரு ரோல் பண்ண வச்சுருந்தாங்க அது எனக்கும் உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி அபிஷேக் ராஜா போயா இதில் வேறு ஒரு பதவி அவங்க கிரியேட்டிவ் க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர் ஆனால் அதுக்கு அதையும் மீறி வேலை பார்த்துக்கிறேன் உன்னோட உழைப்புக்காக இந்த படம் உங்களுக்கு பெரிய பேர் வாங்கிக்கிறோம் எங்கள்கிட்டையும் பற்றி நான் பெரு பெருமையாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை இருந்தாலும் மறுபடியும் எல்லாருக்கும் நன்றி வந்தவங்களுக்கெல்லாம் திரும்பவும் உங்களோட நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார்